மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தியில் நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் காட்டு யானைகள் தாக்கி இரண்டு பெண்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். உடனுக்குடன் செய்தியாக பார்த்து வருகிறோம். தேயிலை பறிக்க சென்றபோது இரண்டு பெண்களையும் காட்டு யானைகள் தாக்கி தாக்கியிருக்கிறது. அவர்கள் படுகாயம் அடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவா சிவகுமார் இணைகிறார். வணக்கம் சிவகுமார், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் வந்து பெரும் அச்சமடைந்து வருகின்றனர். குடியிருப்பு பகுதியில் மட்டுமில்லாமல் தேயிலை தோட்டங்கள் காட்டு யானைகள் சுற்றித் திரிவதால் பணிக்கு செல்லும் தேயிலை தொழிலாளர்களும் வந்து மிகுந்த அச்சமடைந்து இருந்தனர். இந்நிலையில் இன்று காலை பந்தலூர் அருகே இருக்கக்கூடிய குந்தலாடி தானிமூலா பகுதியில் பார்வதி மற்றும் மாலு ஆகிய இருவரும் வந்து தேயிலை பறிக்க சென்றனர். அப்போது திடீரென தேயிலை தோட்டத்தில் உலா வந்த காட்டு யானை இவர்களை துரத்தியது. கரடுமுரடான தேயிலை செடிகளுக்குள்ளே ஓட முடியாமல் இரண்டு பெண்களும் யானையிடம் சிக்கிக் கொண்டனர். யானை ஆக்ரோஷத்துடன் தாக்கியதில் இருவரும் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக இவர்களின் அலறும் சத்தம் கேட்டு வந்த அந்த பகுதி மக்கள் யானையை விரட்டி காயப்பட்ட இருவரும் பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டனர். காட்டு யானை தாக்கியதில் ரெண்டு தேயிலை பறிக்கும் பெண் தொழிலாளர்கள் காயமடைந்த சம்பவம் பந்தலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி உள்ளது. இந்த காட்டு யானை நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்திருந்தது. மேலும் வந்து இதே போல இந்த யானை பிரச்சனை காரணமாக தான் வந்து கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த புல்லட் ராஜா என்ற யானையும் வந்து பிடிக்கப்பட்டு பட்டது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த காட்டு யானைகள் இப்ப தற்போது அந்த பகுதியில் வந்து முகாமிட்டுள்ளதால் அந்த பகுதி வந்து வந்து பெரும் அச்சமடைந்துள்ளது. மாலதி.
சிவகுமார், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.